Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய kaara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kaara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த chutney. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பூண்டு மிளகாவையும் வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு மிளகாய் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் தக்காளி பழம் மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் தக்காளியை பூண்டோட வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி பூண்டுலாம் வதங்கினதும் இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறணும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம chutney நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் கடாயில். இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்சு chutney சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணிலாம் எதுவும் மிக்ஸ் பண்ணலங்க. தண்ணி விடாமல் chutney அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு சேர்த்து வதக்குறேங்க. தண்ணி விடாமல் வதக்கிங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்துல எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இந்த இனிப்பு எதுக்காக சேர்க்கறதுனா நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். chutney நல்லா சுவையாக இருக்கும். அந்த நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும் போது நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் chutney வதங்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு வதங்க விட்டுடலாங்க.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் chutney நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா chutney ரெண்டு மூணு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்மளுடைய பூண்டு thakkali chutney ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு chutney இருந்தால் போதுங்க. அவ்வளோ ருசியாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.